வேண்டும் என்றால் கொத்து கொத்தாக செத்துக் கொண்டிருக்கிறார். அந்த மக்கள் இன்றைக்கு அங்கே மருந்து கூட இல்லை. பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஆதாரத்தோடு சொல்லுகிறார். அந்த மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் இரவோடு இரவாக மகாராஷ்டிரா மாநிலத்திலே கொள்முதல் செய்து கணக்கு காட்டினார். நாங்கள் கணக்கு காட்டுவதற்காக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் கேட்கவில்லை, மக்களின் உயிரை காப்பதற்காகத்தான் கணக்கு கேட்டார் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஆகவே இதுதான் அதுதான் பட்டுக்கோட்டைக்கு வழி கேட்ட கொட்டப்பாக்கு என்ன விலைன்னு கேட்ட மாதிரி இந்த உயிர் காக்கிற மருந்து, விஷத்தை முறிக்கிற மருந்து இருக்கா அப்படின்னு பொதுச்செயலாளர் கேட்கிறார். அதுக்கு இந்த தேதி வரைக்கும் பதில் இல்லை. ஆகவே கற்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் நீங்கள் கொடுக்கிற அந்த நிவாரணம் மக்களை வாழ வைக்காது, அவர்களை பாதுகாக்காது. இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் பொதுச் செயலாளருடைய ஆணைக்கிணங்க வீதியிலே இறங்கி போராடுகிறோம் என்று சொன்னார். இனி ஒரு சம்பவம் இதுபோல் இந்த தமிழ்நாட்டிலே எப்போதும் வரலாற்றிலே நடைபெற கூடாது என்கிற மக்கள் நலனுடைய அக்கறையோடு தான். அதே கிராமத்துல சொல்லுவாங்க, இவ்வளவு நேரம் நாங்க கத்துனாலும் கிராமத்துல சொல்லுவாங்க, நல்ல மாட்டுக்கு நல்ல மாட்டுக்கு நல்ல மாட்டுக்கு. ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு ஏற்கனவே மரக்காணத்துல ஒரு சூடு, அப்பையும் உங்களுக்கு புத்தி வரல. ஆகவே நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு என்ற அந்த பழமொழியின் போல ஸ்டாலின் அநேகமாக இந்த ஆர்ப்பாட்டம் முடிவதற்குள்ளாக ராஜினாமா செய்து வீட்டுக்கு போக வேண்டும். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் மக்கள் பேராதரவோடு கோட்டைக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி நாங்கள் சட்டசபையிலே அங்கே இரங்கல் தெரிவித்திருந்தாலும் கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய வழிகாட்டுதலோடு இங்கே இருக்கக்கூடிய தொண்டர்களின் சார்பிலே.